முருக பக்தர் ஜெயம் எஸ் கே கோபி அவர்களை நேர்ல சந்திச்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அதுக்கப்புறம் முருகன் பத்தின பிரத்யேக விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? முருகன் அழைக்கிற நிகழ்ச்சிக்கு நேரடியாக கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, அந்த அனுமதி இலவசம்.
உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ இந்த மாந்திரீகம் பண்றது அப்படின்னு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த இரவு நேரத்தை தான் வந்து சூஸ் பண்றாங்க. இரவுல தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பன்னிரெண்டு மணிக்கு மேல தான் அப்படின்னு.
இரவுங்கிறது வந்து ராகுக்கான நேரம். இருள் சூழ்ந்தும் போது நம்ம அமானுஷ்ய காரியங்கள் பண்ணலாம்.
ம்.
சிவபெருமானுக்கே பார்த்தீங்கன்னா காசியில் நைட் பன்னெண்டு மணிக்கு விபூதி அபிஷேகம் நடக்கும். அவர் மயானத்தில் வசிக்கக்கூடியவராங்கிற ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி விபூதி அபிஷேகம் தரிசனம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது.
நார்மலா பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாந்திரீகம் பண்றது அப்படின்றது நிறைய பேர் இந்த கெட்ட விஷயத்துக்காக தான் பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
நல்ல
உண்மையிலேயே மாந்திரீகம் நல்ல விஷயத்துக்கும் பண்ணலாம் இல்லையா?
மாந்திரீகர் அப்படின்னாவே அமானுஷம் பண்ணுறவங்க அப்படின்னு நினைக்கிறது தவறான கருத்து. அவங்க கும்பிட்ட மாடனாக இருக்கலாம், இசக்கியாக இருக்கலாம், ஓகேவா, இல்லை கன்னி தெய்வமாக இருக்கலாம், இல்லை காவல் தெய்வமாக இருக்கலாம், ஓகேங்களா.
ம்.
அந்த தெய்வங்களோட ஓகேங்களா சொந்த ஊர், தாத்தா பாட்டி எந்த ஊரில் அவங்க வாழ்ந்தாங்களோ அந்த ஊருக்கு போயிட்டு சரிங்களா முன்னோர்கள்கிட்ட உத்தரவு கேட்டு
ம். ஒருத்தருக்கு வந்து மாந்திரீகம் வச்சிருக்காங்க அப்படின்னா அதை தடுப்பதற்கான ஒரு எளிய பரிகாரமா என்ன சொல்லுவீங்க மேம்?
ஊமத்தங்காய் வாங்கிக்கலாம், மார்க்கெட்டில் கிடைக்கும்.
ஓகே.
ஓகே, ஊமத்தங்காய் வாங்கிட்டு வந்து சிவராஷ்டமி விளக்கு போடணும்.
ம். ஓகே. ம். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க புதுக்கோட்டை சித்தர் திருமதி Naseem அம்மா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம்மா.
வணக்கம். ஆதன் டிவிக்கு ஆதன் டிவி ரசிகர்கள் அனைவருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த மாந்திரீகம் அப்படின்ற செயலை நோக்கி இப்போ நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா பண கஷ்டம் தீரணும், நிறைய பிரச்சனைகளுக்கு சால்வ் ஆகணும் அப்படின்னா இதை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாந்திரீகம் பண்றது அப்படின்னு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த இரவு நேரத்தை தான் வந்து சூஸ் பண்றாங்க. இரவுல தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் அப்படின்னு. என்ன காரணம், ஏன் இரவு நேரத்துல மாந்திரீகம் பண்ணணும்?
நல்ல கேள்வியுமா. மக்களுக்கு வந்து நிறைய மக்களுக்கு இறைவன் அங்கன், அதாவது சூரியன் உதிக்கிறார் சரிங்களா.
ம்.
சூரியன் இருபத்தி நாலு மணி நேரமும் உதிச்சிட்டு இருந்தால் என்னத்துக்காகிறது நம்ம?
ம்.
ஓகே, நொந்து நூலாயிடும்.
ஆமா.
ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து இறைவன் பாருங்க என்ன ஒரு அதிசய படைப்பு நம்மளுக்கு கொடுத்துருக்கானா. அவ்வளோ வெளிச்சமாக உலகத்துக்கே வெளிச்சத்தக்கூடிய சூரியனை இரவுல மட்டும் எப்படி நிலவோட கொண்டு போய் அந்த நிலவோட நிழலோட மறைச்சிடுறாரு.
ம்.
அது பொக்கிஷம் இல்லையா நம்மளுக்கு? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜோதிடர்கள் கணிச்சிருக்கிற ஒரு கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இரவுங்கிறது வந்து ராகுக்கான நேரம்.
ம்.
சரிங்களா? இருள் சூழ்ந்தும் போது நம்ம அமானுஷ்ய காரியங்கள் பண்ணலாம்.
ம். ஓ.
சரிங்களா? அப்போது சூரியன் உதிச்சிருக்கும் போது நம்மளுக்கு நம்மளுக்கான நேரம், தெய்வங்களுக்கான நேரம். சரிங்களா? இருளுங்கிறது வந்து அமானுஷ்யங்கள் செய்யக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுக்காக இருட்டில் செய்கிறாங்க.
ம். ஓகே, ஓகே.
ஓகேங்களா?
ம்.
அந்த இருட்டில் மிக ஆன்மாக்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இருட்டில் பூமிக்கு அடியில் புதஞ்சிருக்கிற தெய்வங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அது எப்படி சொல்லுவாங்கன்னாக்கா, வாராகி சொல்லுவாங்க, காளி சொல்லுவாங்க. சரிங்களா? நிறைய தெய்வங்கள் இருக்குது. ஓகேங்களா? விசித்திரமான தெய்வங்கள் நிறைய இருளில் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் இருக்குது. சிவபெருமானுக்கே பார்த்தீங்கன்னா காசியில் நைட் பன்னெண்டு மணிக்கு விபூதி அபிஷேகம் நடக்கும்.
ஆமா. ம்.
ஓகேங்களா? அப்போ ஏன் அவருக்கு நைட்டில் விபூதி அபிஷேகம்? பகலில் பண்ணலாம் இல்லை?
ம்.
ஓகேவா? அவர் மயானத்தில் வசிக்கக்கூடியவராங்கிற ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி விபூதி அபிஷேகம் தரிசனம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால் வந்து மாந்திரிகர்கள் இருளை சூஸ் பண்ணுறாங்க.
ம். நார்மலா பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாந்திரீகம் பண்றது அப்படின்றது நிறைய பேர் இந்த கெட்ட விஷயத்துக்காக தான் பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
என்னங்க
உண்மையிலேயே மாந்திரீகம் நல்ல விஷயத்துக்கும் பண்ணலாம் இல்லையா? என்னென்ன மாதிரியான விஷயத்துக்கு மாந்திரீகம் பண்ணலாம்?
அம்மா, முதல்ல வந்து மாந்திரிகர் அப்படின்னாவே அமானுஷம் பண்ணுறவங்க அப்படின்னு நினைக்கிறது தவறான கருத்து என்னோட செயல்.
ம்.
இப்போ நான் வந்து உணர்ந்த வரைக்கும் ஒரு மாந்திரிகர் அப்படின்னா என்ன, அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, அஷ்டகர்மங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அஷ்டகர்மங்கள் என்னென்னா ஸ்தம்பனம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், உச்சாடனம், மாரணம், வசியம்.
ம். ம்.
சரிங்களா? முதல்ல நம்மளுக்குள்ளே இருக்கிற இந்த எட்டுமே வந்து நம்ம அடக்க கற்றுக்கணும்.
ம்.
நம்மளுக்குள்ளே தான் இருக்கு. ஓகேங்களா? முதல்ல நம்மளுக்கு தான் அது தேவை.
ம்.
ஓகேங்களா? முதல்ல மாந்திரிகர் அப்படின்னாவே அவனுக்குள்ளே வந்து இப்போ தன்னோட கணவர்கிட்டயோ மனைவிக்கிட்டேயோ, சரிங்களா, அந்த ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு விஷயம் எனக்குள்ளே இருக்கு.
ம்.
ஓகேங்களா? அதை நான் வெளிப்படுத்த முடியாது. ஓகே, அதை வந்து நான் என்ன பண்ணுறேன், எனக்குள்ளே வந்து ஏன் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறேன், இனிமேல் அந்த மாதிரி நடக்கக்கூடாது.
ம்.
ஓகேங்களா? அது என்னோட மனசுக்கும் மூளைக்கும் கட்டுப்பாட்டில் வரணும்.
ம்.
அப்படிங்கிற செயலுக்காக தான் என்ன நான் என்ன பண்ணுறேன், ஸ்தம்பனம் பண்ணுறேன். ஸ்தம்பனம்னா நிலை நி நிப்பாட்டி வைக்கிறதுன்னு அர்த்தம்.
நிப்பாட்டி வைக்கிறது. ஓகே.
ஓகேங்களா?
ம்.
மோகம்னா கிளறி அதை வந்து ஒன்று அதிகமாகப்படுத்தி வைக்கிறதுன்னு ஆசை.
ஓகே. ம்.
ஓகேங்களா? அப்போ வந்து இந்த வசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. வசியத்தில் நிறைய வகை கேள்விப்பட்டிருப்பீங்க.
<laughs>
புதுசாக என்னென்னா வசியங்கிறது வந்து எனக்குள்ள என்ன ஆத்மாவை இறைவனை நோக்கி நிலை நிப்பாட்டி என்ன மனசு அலை பாயாமல் இறைவனை நோக்கி தியானம் செய்யக்கூடியது தான் வசியம்.
ம். ஓகே ஓகே கண்டிப்பா.
ஓகேங்களா?
ம் ம்.
முதல்ல என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அப்போ மாந்திரீகர்கள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே முதல்ல அவன் மந்திரங்கள் கொண்டு பயிற்சி பண்ணி தன்னோட மனசும் மைண்டும் பேராசையும் ஓகே வெற்றி நான் மற்றவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடியது இது எல்லாமே திறந்து அவனை அவன் தயார்படுத்திக்கிட்டு நான் வந்து யாருக்குமே பற்றற்றவன்.
ம். ம். ஓகே. ம்.
புரியுதுங்களா? எதுவுமே எனக்கு இந்த பிரபஞ்சத்தில் உண்மை கிடையாது, எல்லாமே பொய். ஓகே, அப்போ இறைவன் ஏதோ ஒரு நோக்கத்துக்கு என்ன அனுப்பிச்சிருக்கான்.
ம்.
அதை இந்த உலகத்தினோட மேஜிக்கல் உலகத்தில் நான் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறேன், எல்லாத்துக்கும் பின்னாடி ஓடிட்டுருக்கேன். காசுக்கு ஓடுறேன், நகைக்கு ஓடுறேன், பணத்துக்கு ஓடுறேன், சரிங்களா? மற்றவனோட அன்புக்கு ஓடுறேன். ஓகே, எல்லாத்துக்குமே ஓடிட்டே ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஓடிட்டு இருக்கேன் இல்லையா?
ஓடிட்டு இருக்கு. ம்.
அந்த ஓட்டத்தை நிப்பாட்டினவன் தான் ஞானி மாந்திரிகன். உண்மையான மாந்திரிகன் அவன் தான்.
ஓகே ஓகே நல்ல சிறப்பான ஒரு விளக்கம் கொடுத்தீங்கம்மா, கண்டிப்பா நன்றி.
ஓகேங்களா? ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக எல்லார் வீட்லேயும் குலதெய்வம் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வீட்டில் வந்து கும்பிட மாட்டாங்க. இப்போ வந்து குலதெய்வமானது பலம் இழந்து இருந்தால் அந்த வீட்டில் செய்வினை வந்து சீக்கிரமா அட்டாக் பண்ணுமா?
அம்மா முதல்ல வந்து சில பேருக்கு வந்து என்கிட்டயே நிறைய பேர் வராங்க. என்னென்னா எனக்கு குலதெய்வம் தெரியலம்மா, குலதெய்வம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஏன் குலதெய்வம் மிஸ் ஆயிடுச்சுன்னா நாங்கள் அங்காளி பங்காளிகள் எல்லாமே சேர்ந்து குலதெய்வம் வழிபாடு பண்ணுவோம். ஓகேங்களா? அதில் ஒருத்தர் மிஸ் ஆனாலும் ஒரு ஃபேமிலி மிஸ் ஆனாலும் குலதெய்வம் வழிபாடு பண்ண மாட்டாங்க.
ம்.
அது வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாருமே குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடுகள்ங்கிறது காலங்காலமாக வந்துட்டுருக்கு. முதல்ல குலதெய்வம் ஆம்புறது நம்மளுக்கு வந்து முன்னோர்கள் தான், என்னோட கருத்து.
முன்னோர்கள். ம். ம்.
சரிங்களா? நம்மளை படைச்சி நம்மளோட தாத்தா பாட்டி, சரிங்களா, அவங்கள தான் நம்மளுக்கு குலதெய்வமாக முதல்ல நிற்பாங்க. ஓகேங்களா?
ஓகே.
சரி, ஓகே. தெய்வங்கள் அப்படின்னு போகும்போது அவங்க கும்பிட்ட மாடனாக இருக்கலாம், இசக்கியாக இருக்கலாம், ஓகேவா?
ம்.
இல்லை கன்னி தெய்வமாக இருக்கலாம், இல்லை காவல் தெய்வமாக இருக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? அந்த தெய்வங்களோட ஓகேங்களா சொந்த ஊர், தாத்தா பாட்டி எந்த ஊரில் அவங்க வாழ்ந்தாங்களோ அந்த ஊருக்கு போயிட்டு, சரிங்களா, முன்னோர்கள்கிட்ட உத்தரவு கேட்டு சாஸ்திரம் பார்த்து, ஓகேங்களா, சாஸ்திரம் பார்க்கலனாலும் பிரச்சனை இல்லை, அந்த ஊருக்கு போயிட்டு முன்னோர்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த ஊரில் இருக்கிற ஆலமர குச்சி,
ம். ம்.
ஓகே. ம்.
எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சாங்கன்னா குலதெய்வத்தால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும்.
ஓ!
சரிங்களா?
ம், ம்.
குலதெய்வம் இல்லாமல் நிறைய பேர் எனக்கு தெரியவே இல்லை, ஓகேங்களா? அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள்லாம் மாறிடுவாங்க.
ம்.
எனக்கு முருகர் பிடிக்கும், எனக்கு விநாயகர் பிடிக்கும், எனக்கு லக்ஷ்மி பிடிக்கும், எனக்கு பெருமாள் பிடிக்கும், இப்படி மாறிடுவாங்க.
ம்.
நம்ம விரும்பி கும்பிடுற தெய்வங்கள் வேறு, ஓகேங்களா?
ஓகே.
நம்ம பாரம்பரியம் காப்பாற்றக்கூடிய தெய்வங்கள் வேறு, ஓகேவா?
ஆ. வேற. ம்.
அவங்க இருந்தால் மட்டும்தான் இவங்க உதவிக்கு வருவாங்க, ஓகேங்களா? ஒரு காசு தங்கணும்னா பெருமாள் வேணும்.
ம்.
அப்போ பெருமாள் வேணும்னாக்கா நம்மளுக்கு குலதெய்வம் வேணும், ஓகேவா?
கண்டிப்பா.
அப்போ நம்ம குலதெய்வத்தை இல்லாதவங்க இப்படி தெரிஞ்சுக்கலாம். மேற்கொண்டு நம்ம குலதெய்வம் தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா கன்னி பெண்கள் பூஜைன்னு சொல்லுவோம், ஓகேங்களா?
ஓகே. ம்.
சிறு பெண்கள், ஏஜ் அட்டைன் பண்ணாத பிள்ளைங்களை நம்ம என்ன பண்ணணும்னா ஆயுத பூஜைகள் தொடரும் இல்லையா, அந்த டைமில் அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எல்லாமே வாங்கி கொடுக்கணும்.
ம். ஆமா. ம்.
வளையல், குங்குமம், ட்ரெஸ்ஸு, அவங்க என்னெல்லாம் அலங்காரம் பண்ணுறாங்களோ எல்லாமே வாங்கி கொடுத்து நம்ம குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு வழிபாடுகள் செய்யலாம்.
ஓகே. ஒருத்தருக்கு வந்து மாந்திரீகம் வச்சிருக்காங்க அப்படின்னா, அதை தடுப்பதற்கான ஒரு எளிய பரிகாரமா என்ன சொல்லுவீங்க மேம்?
மேம் முதல்ல வந்து இது மாந்திரிகர்கள்னா சாதாரணமான ஒரு சிம்பிளாக வந்து ஏதோ கண்திருஷ்டி கோளாறால, ஓகேவா, இல்லை நம்ம எதிரி வந்து நம்மளுக்கு வேலை வேலை மேலே அவனுக்கு எனக்கு வாக்குவாதம், ஏதோ அவன் போயிட்டு யார்கிட்டயோ சாமி கோயில் சாமி ஆடுறவங்க கிட்ட ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சோன்னு போட்டான்.
ம். ம்.
இப்போ இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஓகேங்களா?
ம்.
மாந்திரிகர்களை நோக்கி நீங்கள் போகாமல் வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய பரிகாரங்கள் நான் பொதுவாகவே போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா?
ஓகே. ம்.
இதுவும் இல்லாமல் இப்போ நீங்களாக செய்யணும் அப்படின்னா அதுக்கான சில விஷயங்கள் வீட்டில் ஊமத்தங்காய் வாங்கிக்கலாம், மார்க்கெட்டில் கிடைக்கும்.
ஓகே.
ஓகே, ஊமத்தங்காய் வாங்கிட்டு வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு
ம். அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி.
தேய்பிறை அஷ்டமி விளக்கு போடணும்.
ஓகே. ம். ஓகே.
ஓகே, எத்தனை தேய்பிறை அஷ்டமிக்கு விளக்கு போடுறாங்களோ அத்தனை அவங்களுக்கு பிரச்சனைகள் கிளியர் ஆகும்.
ம். ஓ! இது வந்து மாந்திரீகத்தால பாதிக்கப்பட்டவங்க.
ஓகே, பாதிக்கப்பட்டவங்க.
ஓகே. ம்.
ஓகே, இல்லைம்மா எனக்கு மாந்திரிகத்தினால பாதிப்பு இல்லை, எனக்கு காசு பணம் தங்கலை, என்னன்னே தெரியல வீட்டில் அப்படின்னாக்கா வளர்பிறை அஷ்டமியில் நெய் விளக்கு
ம். நெய் விளக்கு.
பூசணிக்காயில், ஓகே, ரெண்டு பூசணிக்காய் வச்சு நெய் விளக்கு போடலாம். இல்லை தேங்காயை உடச்சி தேங்காயில் நெய் விளக்கு போடலாம்.
ம். ஓகே.
ஓகேவா? இதுவும் என்னால் முடியாதுமா, எனக்கு சுத்தமாக காசே இல்லை அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் கூட விளக்கு போடலாம்.
ம்.
எலுமிச்சம் விளக்கு வீட்டில் போடக்கூடாது சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
எலுமிச்சம்பழம் வந்து எப்படி சொல்கிறது, பத்து தலைக்கு ஈக்குவல் ஒரு எலுமிச்சம்பழம், ராஜகனின்னு சொல்லுவாங்க.
ஓ! ம், ம்.
எல்லா விஷயத்துக்கும் எலுமிச்சம்பழம் சிறப்பானது.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே. இதுல நீங்க நிறைய மாந்திரீகம் இதில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர்த்துக்கு நிவர்த்தி கொடுத்துருப்பீங்க, நீங்க நிறைய மாந்திரீகம் செயல் பண்ணியிருப்பீங்க. நீங்க உங்களோட அனுபவத்துல நீங்க கண்ட அமானுஷ்யமான சம்பவங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்களேன்.
நல்லா கேள்வி. என்னோட சர்வீஸில் நான் பார்த்த ஒரு, நான் எனக்கே வந்து உண்மையாலுமே ஒரு ஆன்மா ஒருத்தர் உடம்புல இறங்குனா இதுதான் செய்வாங்க அப்படின்னு உணர்ந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை. சரிங்களா?
ம்.
எப்படின்னா, ஃப்ரான்ஸில் வந்து ரெண்டு ரெட்டை குழந்தைங்க. ஓகேங்களா? ஏழு வருஷம் கழிச்சு அவங்க அந்த தம்பதியினருக்கு பட பிறக்கிறாங்க.
பிறக்குறாங்க. ம்.
அவர் வந்து தன்னோட சின்ன மனைவியால் மாந்திரிகத்தினால பாதிக்கப்பட்டு மூணு மாதத்துல இறந்துடுறாரு.
ஓகே. ம். ம்.
ஓகே, பாதிக்கப்பட்டு பல வருஷங்கள் பாதிக்கப்பட்டிருக்காரு.
ஆமா. ம்.
ஆனால் வந்து வீட்டில் வந்து ஒரே டார்ச்சரு, கொடுமை பண்ணுறது, பிள்ளைங்க மேலே ஒரு அன்பு கிடையாது, அதே மாதிரி மனைவி மேலே ஒரு அன்பு கிடையாது. எப்போ பார்த்தாலும் காசு கொண்டு வந்து கொடுத்தாரா அதோட கான்டாக்ட் கட்டு. அவர் ரூம் பக்கம் கூட அவங்க போகக்கூடாது, அவங்க ட்ரெஸ்ஸும் அவர் தொடக்கூடாது. அவ்வளோ ஏன் தொட்டிங்க அப்படின்னு சண்டைக்கு நிற்பார். இந்த மாதிரி இருந்தவர் திடீர்னு கேன்சர் நோய் அப்படின்னு அறிவிக்கப்படுறாங்க. மூணாவது மாதம் இறந்து போகிறார்.
ம்.
சரிங்களா? இறந்து போன உடனே என்ன ஆகுதுன்னா, பதினோரு நாள் கழிச்சு வீட்டில் அமானுஷங்கள் நடக்க ஆரம்பிச்சு.
ஓகே.
ஓகே, எப்படி அவர் டெய்லி வீட்டுக்கு வந்து ட்ரெஸ்ஸை கழட்டு வர, அதே மாதிரி அவர் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போய் மறைச்சாலும் அந்த ட்ரெஸ் அங்கே இருக்குமா.
ம். ஓ!
ஓகே, அவர் ஆஃபீஸ்லேருந்து கொண்டுட்டு வந்து பையன் எங்கே வைப்பாரோ அந்த பையன் அங்கேயே இருக்குமா.
ம். ம்.
இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. மனைவி மக்களை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட என்ன ஒரு ஒப்பீனியன் வந்துருச்சுன்னா, மனைவிக்கு மென்டலி டிப்ரெஷன் ஆயிடுச்சு, சைக்கோ ஆயிட்டாங்க.
மென்டல் டிப்ரெஷன். ம்.
கணவன் போன உடனே சைக்கோ ஆயிட்டாங்கன்ட்டாங்க. இதையும் மீறி என்ன நடந்திருக்குன்னா, அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஆஃபீஸில் பெண்டிங் வச்சுருக்காரு.
ம்.
ஏதோ ஒரு ஒர்க்கு அவர் கையால் முடிக்க வேண்டிய ஒர்க்கு பெண்டிங் வச்சுருக்காரு. நாற்பத்தி ஒரு நாள் முடியுது.
ம்.
நாற்பத்தி ஒரு நாள் கழிச்சு அவங்களோட மூத்த பையனோட உடம்புல அவர் வந்து குடி போகிறார். குடி போயிட்டு காலைல அங்கெல்லாம் சீக்கிரம் விடிஞ்சிடும் இல்லையா, ஆறரைக்கெல்லாம் எழுந்திரிச்சு எட்டு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டான்
ஆமா. ம். அந்த பையன், குட்டி பையன்.
அந்த பையன், குட்டி பையன்.
ம். ஆ.
இவர் எப்படி என்ன ட்ரெஸ் போட்டு என்ன ஹைஜீனிக்காக கிளம்புறாரோ அதே மாதிரி கிளம்பி போயாச்சு. எட்டு வயசு பையன் கார் ஓட்டுவானா?
ம். ஓ! அந்த பையன் கார் ஓட்டிட்டு போயிருக்கானா?
கார் ஓட்டிட்டு ஆஃபீஸ் போயிருக்கான்.
ஓகே.
ஆஃபீஸ் போய் அவர் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறாரோ லேப்டாப் முதற்கொண்டு அவரோட செட்டப் முதற்கொண்டு எல்லாம் எல்லாமே ஆஃபீஸில் எல்லாம் அதிர்ந்து போய் பார்த்துருக்காங்க.
எப்படி ஆஃபீஸ்க்குள்ள அலோவ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் இந்த குட்டி பையனை?
லெவன் டேஸ் ஒர்க் பண்ணி அதாவது எதுக்கு வரான்னு தெரியல, ஆனால் வாய்ஸ் வந்து கணீர்னு அவர் பேசுகிற மாதிரி இருக்குது.
ஓகே. ம்.
ஓகே, இப்போ நான் உங்களை திடீர்னு பேசி என்றைக்கும் நம்ம கூட உக்காந்து காஃபி டீ குடிச்சிருக்கிற மாதிரி பேசினா உங்களுக்கு என்ன ஆகும்?
ஆமா.
என்னடா இது இவ்வளோன்னு இருக்காரு, இவர் இப்படி பேசுகிறாரே, இப்போ நம்ம அன்னைக்கு பார்த்தோன்னது இவனுக்கு எப்படி தெரியும்? ஒரு அதிர்ச்சியாக இருக்குமா இல்லையா?
ம், ம். ஆமா.
அந்த மாதிரி அதிர்ச்சியில் தான் ஆஃபீஸ் எல்லாம் பார்த்துருக்கு.
ஓ!
அவங்க ஹெட் ஆஃபீஸர் முதற்கொண்டு வந்து பார்க்குறாரு, சல்யூட் அடிச்சுட்டு வேலை பார்க்குறாங்க.
ம்.
இங்கே வீட்டில் என்னென்னா அவங்க அம்மா பிள்ளைய காணோம் பிள்ளைய காணோன்ட்டு ஊரெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரைக்கும் போயிருக்காங்க.
ம்.
சரியா? ஃபோன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, உங்கள் பிள்ளை இங்கே இருக்க ஆஃபீஸில் இருக்காங்க.
Okay, okay. ம்.
ஓகேங்களா? அப்போ ஆஃபீஸுக்கு போகல, அவர் என்னெல்லாம் வேலை பெண்டிங் வச்சுருந்தாரோ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சு அந்த பேப்பரை கையில் கொடுத்துட்டு திருப்பி ஈவினிங் வீட்டுக்கு போகிற மாதிரி வீட்டுக்கு வரான்.
வந்திருக்காங்க. ம்.
வீட்டுக்கு வரும்போது அந்த ஆன்மா இல்லாமல் போகுது. நைட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த ஆன்மா வெளியேறிடுது.
ஓ!
அடிச்சு போட்ட மாதிரி பிள்ளை தூங்குறான், எவ்வளோ ஹெல்ப்னாலும் எந்திரிக்கிறது இல்லை, சாப்பிட்றது இல்லை, ஒன்றும் இல்லை. சீக்காயிட்டான்.
ம்.
பதினோரு நாள் கண்டினியூ பண்ணியிருக்கான். பதினோராவது நாள் அவங்க வே ஒர்க்கு முடிச்சு கொடுத்தா வெளியேறியிருக்கான்.
ஒர்க்ல ரொம்ப டெடிகேட்டடான பெர்சன் போல. ம்.
ஓகே, ரொம்ப சின்சியராக எல்லாமே பாராட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பையனோட உடம்புல அவர் இருந்தாக்கா எஃபெக்ட் இல்லையா? அது யோசிச்சு பாருங்க.
ஆமா. கண்டிப்பா. ம்.
எட்டு வயசு பையன் வந்து ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு செய்யக்கூடிய ஒர்க் இவர் செய்கிறாருன்னா அச்சு பிசுறாமல் அப்படியே செய்ய முடியாது.
ம். கண்டிப்பா.
ஓகே, எவ்வளோ தான் மென்டலி டிப்ரெஷனாக இருந்தாலும் இல்லை மென்டலி காப்பி அடித்தாலும் இது சாத்தியம் இல்லாதது.
ம்.
இது நிஜமாலுமே ஒரு ஆன்மா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
நீங்க இதுக்காக நீங்க இங்கேருந்து பிரான்ஸுக்கு வரைக்கும் போனீங்களா?
இல்லைம்மா, நான் போகல.
ஓகே.
ஓகே, எனக்கு வந்து ஃபோனில் தான் அவங்க காண்டாக்ட் பண்ணாங்க.
ம்.
நம்ம செஞ்சது எல்லாம் பார்த்திங்கன்னா மூலிகை விஷயமாக தான் நம்ம பண்ணி கொடுத்தோம்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
சித்தர்கள் அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்கிற மூலிகை முறை தான் நானும் பயன்படுத்தினேன்.
ஓகே.
அது நம்மளுக்கு பலன் கொடுத்துச்சு.
சூப்பர்.
ஓகேங்களா? அவர் என்ன நம்மளுக்கு வாக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி அந்த தேதிக்குள்ளே அவர் வெளியேறினார்.
ம். ம்.
அவரோட அவர் வந்த நோக்கத்தையும் சொல்லிட்டாரு. மனைவிக்கு வேலைக்கு வா வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக தான் அந்த பையனோட உடம்புல அவர் குடி வந்ததாக சொன்னார். அதே மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வெளியேறிட்டார்.
ஓகே, ஓகே.
ஓகேங்களா? அவங்க மனைவி அந்தளவுக்கு எலிஜிபிள் இல்லைனாலும் என்ன தகுதியோ அதுக்கு கரெக்டான ஒர்க் அவங்க கொடுத்தாங்க.
அதுக்கேத்த மாதிரி ஒர்க்கு. ம்.
அது பெரிய விஷயம் இல்லை, புரியுதுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
எந்த கணவன் மாதிரி இப்படி செஞ்சுருக்காங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
அதாவது ஆன்மா இருக்கு, ஆன்மா பிடிச்சிருக்கு அப்படின்னு நடிக்கிறவங்கள தான் நான் முக்கால்வாசி பார்த்துருக்கேன்.
ஓகே. ம்.
ஓகேங்களா? ரியலாக ஒரு ஆன்மா உடம்புல குடி போனால் அந்த மனுஷனோட ரியாக்ட் எப்படி இருக்கும்? அவன் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை விட பல மடங்கு அதிகமாக செய்வான், வித்தியாசமான வேலைகள் செய்வான்.
செய்வோம். ம்.
புரியுதுங்களா? எக்ஸாம்பிள் என்ன, ஒரு கார் போயிட்டுருக்கு, அதை இழுத்து பிடிச்சி நிப்பாட்டுறான்னா நிப்பாட்டுவான்.
ஓ! அந்த அளவுக்கு அந்த பலம் பொருந்தி இருக்கும் அந்த ஆன்மா.
புரியுது? பலம் பொருந்தி இருக்கோ அவனுக்கு அது அந்த பவர் வேலை செய்யும்.
ஓகே. ம்.
ஓகேங்களா? மற்றவங்களும் வேலை செய்யாது.
செய்யாது.
இதுலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம் உண்மையாக அவன் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்ட்டு.
ஓகே.
இதே மாதிரி சைக்கோ பேஷண்ட்டும் இருக்காங்க, பண்ணுறாங்க தான், அந்த அளவுக்கு பண்ண முடியாது.
ம், ம். முடியாது. ம்.
ஓகேங்களா? நெருப்பில் போய் கை வேடானா சைக்கோ பேஷண்ட் வைக்க மாட்டான், ஆனால் ஆன்மா பிடிச்சிருக்கவன் வைக்குவான்.
ம்.
புரியுதுங்களா? அவனுக்கு கேர் இல்லை, ஏன்னா உடம்பு அவனது இல்லையே.
ஆமா. ம்.
புரியுதா? அதனால அவன் செய்வான்.
ஓகே. இப்ப நார்மலா வந்துட்டு வீட்ல குலதெய்வத்தோட அருள் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னா, என்னென்ன மாதிரியான விஷயங்கள ஃபாலோ பண்ணணும் மேம்?
முதல்ல வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய விஷயங்கள் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானோட ஆட்சி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? அன்னைக்கு வந்து தயவு செஞ்சு யாருமே முடி வெட்டாதீங்க.
<laughs> இல்ல அன்னைக்கு தான் லீவ் நாள்ல எல்லாம் முடி வெட்டுவாங்க.
ஓகேங்களா? இல்லை சொல்கிறேன், சில பேருக்கு இருக்கு இல்லையா, அதனால தான் சொல்கிறேன்.
ஆ. ஓகே. ஆ.
நகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, பிளாக் துணி போடக்கூடாது, ப்ளூ கலர் துணி போடக்கூடாது.
சரி.
ஓகே, அசைவம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது சண்டே.
ம். ம்.
ஏன்னா லீவ் நாளுன்னு தான் இதெல்லாம் செய்கிறாங்க.
ஆமா. அன்னைக்கு ஒரு நாள் தானே கேப் இருக்கு.
அதுதான் சொல்கிறேன், அதெல்லாம் செய்யக்கூடாது.
ம். ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பால் காய்ச்சக்கூடாது.
ஸோ ஓ வீடு பார்த்து பால் காய்ச்சக்கூடாது.
ஓகேங்களா?
ம்.
அதே மாதிரி பித்தளை சாமான் நம்ம போடவும் கூடாது, வாங்கிட்டு வரவும் கூடாது ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயித்துக்கிழமை.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது.
ஓகே. ம்.
சூரியன் உதிச்சதுக்கப்புறம் தான் ஞாயிற்றுக்கிழமையில குளிக்கணும்.
ஓகே. ம்.
இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிற்கும்.
ம். ஓகே.
ஓகே, தரித்திரியங்கிறது வராது.
ம். கண்டிப்பா. ம், ம்.
First question. Second question, நம்ம அன்றாடம் நம்மளுக்கு லக்ஷ்மி தங்கணும்னா என்ன பண்ணுறது? நெல்லிக்காய், மர நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா?
ம்.
நெல்லிக்காய் வந்து எப்போவும் வீட்டில் சாதாரணமாகவே ஒரு அஞ்சு நெல்லிக்காய் வீட்டில் வச்சுக்கிறது நல்லது.
ம். ஓகே. ம்.
ஓகேங்களா? உப்பு குறையாமல் பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
கடுகு வந்து வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நம்ம வாங்குறதா இருந்தால் சனிக்கிழமைலாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் கடுகு.
கடுகுமே கூட. ஓகே. இது வந்து பாலுக்கும் உப்புக்கு தான் சொல்லுவாங்க. கடுகுக்குமே இல்ல?
கடுகு தான் மெயினாக. ஒரு கடுகை வந்து நம்ம வந்து சில மந்திரங்களை உச்சரித்து பேர் சொல்லாமல் ஒரு ஏழு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு மனுஷனை வந்து ஒரு வேலை இல்லாமல் ஸ்தம்பனம் பண்ணி வைக்க முடியும் கடுகால.
ம். ஓ! Okay, okay.
சரிங்களா?
அவ்வளோ பலம் புரிஞ்சு இருக்கு.
அவ்வளோ ப அது வந்து சிறுசாக இருந்தாலும் அதோட பயன்கள் பெருசாக இருக்கும்.
பெருசா இருக்கும். ஓகே.
கடுகு என்ன மூலிகை தன்மைக்குள்ளேது, வைத்தியங்களுக்கு அது யூஸ் ஆகுது.
அ ஆமா. ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி பயங்கர குளிர்ச்சி தன்மை உள்ளது கடுகு எண்ணெய்.
ஓகே.
ஓகேங்களா? அதனால தலை தேய்ச்சி குளிக்கக்கூடாது.
குளிக்கக்கூடாது. ஓகே. இப்ப நார்மலா ம்.
குளித்தாலும் வேறு நாள் குளிக்கலாம், சனிக்கிழமை குளிக்கலாம், புதன்கிழமை குளிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ. கண்டிப்பா.
ஓகேங்களா? இப்போ அசைவம் நான் வந்து தவிர்க்கவும் முடியாதுன்னா சாப்பிட்டு தாம்மா ஆகணும் அப்படின்னா வேறு நாள் பிளான் பண்ணிக்கலாம்.
சண்டேஸா சாப்பிடாதீங்க.
புதன்கிழமை ஆ புதன்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ அப்படி பிளான்.
ஆமா. ஓகே, கண்டிப்பா.
ஓகேங்க.
இதுல பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல வந்து ஒரு சில பொருள்கள் வந்து கீழே தவறி கொட்டிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு விதமான ஒவ்வொரு சாங்கியம் சொல்லுவாங்க. உப்பு கொட்டுச்சுன்னா சண்டை வரும்னு சொல்லுவாங்க. இப்ப எண்ணெய் கொட்டுச்சு அப்படின்னா ஏதோ செலவு வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையா மேடம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
இல்லைம்மா, தவறுதெல்லாம் அதாவது நம்மளுக்கே நம்மளை அறியாமல் கொட்டுறது வேறு விஷயம். ஓகேங்களா? இல்லை நம்மளே தேவையில்லாமல் சண்டைக்கு கொட்டுறதுங்கிறது பிரச்சனையை உருவாக்கும்.
கண்டிப்பா.
புரியுது. சில வீட்டுங்களை எதனா கிடச்சதுன்னா தூக்கி போட்டு உடைப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி செஞ்சால் பிரச்சனைகள் தான்.
Okay ma'am, எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பதில் சொன்னீங்க மேம்.
okay,
நன்றி.
நன்றி மேம். மகிழ்ச்சி.